என்ன பாவா சவுண்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
ஏய், நாட்டுக்கோழி குழம்பு வேற லெவல்ரா, செம்ம.
ஆ, டேஸ்ட் நல்லா இருக்கா?
வா.
நீங்கள் உறிஞ்சுற உறிஞ்ச பார்த்தா ஏழு ஊருக்கு தெரியும் போல்.
ம் டேஸ்ட்டாக இருக்குல்ல?
ஆ, இளநி பருப்பு இன்னும் தேங்காய் நல்லா முத்துன தேங்காய் போட்டிருந்தா நல்லா இருக்கும் குழம்பு.
ம் வா.
ஆமாம், சூப்பராக இருக்கா? பிள்ளைங்க தான் தோல் தோலுன்னு சொல்லி சாப்பிட மாட்டுதுங்க. இந்த நாட்டுக்கோழி எடுத்தால் அந்த பிள்ளைகளுக்கு தோல் தாங்க வரும், பீஸாக வேணுமா? எங்கே போகிறது?
ம்
பிளா பிராய்லரை சாப்பிட்டு சாப்பிட்டு
ம்
எங்கே காமிங்க, அப்படியே கிண்ணத்தை தூக்கி அப்படியே லெக் பீஸை கடிங்க.
இது லெக் பீஸாடா? மண்டையை போட்டு விட்டு லெக் பீஸுன்ற. அது எப்படி எனக்கு மாத்திரம் தேடி தேடி கண்டுபிடிச்சி போடுற? ம்
வேணி குளிச்சுட்டு ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்றீங்க பாவா, உங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்ச வாழ்க்கை.
ம் ம்
அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிடுங்க பாவா. இந்தா இதில் சாப்பிடுங்க வீடியோவில். அப்படியே பீஸு லெக் பீஸ் எடுத்து இப்படி கடிக்கணும்.
லெக் பீஸ் போட்டீங்க, வெறும் எலும்பு தோலும் போட்டு விட்டு என்ன லெக் பீஸுன்ற?
ஆ இந்தா, அது உங்களுக்கு மட்டும் பறக்கி பறக்கி போட்டேன் பாவா, உங்களுக்கு அந்த மாதிரி தானே பிடிக்கும்.
ம் அப்புறம் எதுக்கு லெக் பீஸ்ன்னு சொல்கிற?
அப்படியே சும்மா ஆக்ஷன் பண்ணுங்க, இது கூட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா?
ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க ஊற்றி சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு, செம்மையான நாட்டுக்கோழி குழம்பு வாங்க.
லெக் பீஸ் கிடையாது, ஆனால் லெக் பீஸை நினச்சி சாப்பிட்டுக்கிற வேண்டியதே. ம்
அடேங்கப்பா, வீடியோவில் பெரிய பெரிய வீடியோஸ்காரங்களே தோத்துட்டிங்க பாபா உறிஞ்சுறதுல.
ம் ம்
ஆ சூப்பர் சூப்பர். வாங்க சாப்பிட்லான்னு சொல்லி கூப்பிடுங்க. நாட்டுக்கோழி குழம்பு எதுக்கு?
நான் கூப்பிட மாட்டேங்களா? தீர்ந்துடும்ல.
ஆ சரி சரி, சாப்பிடுங்க, குடிங்க குடிங்க, உடம்புக்கு நல்லது.
ம்.
நாட்டுக்கோழி குழம்புங்க எங்கள் வீட்டில் மணக்க மணக்க வாங்க சாப்பிடலாம். என் வீட்டுக்கார் வெளுத்து கட்டிகிட்ருக்காரு எல்லாரையும் விட்டு.